கேளுங்க கேளுங்க தவத்தில்.
எனக்கு இந்த கண்ணு தான் ஐயா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தே கேட்டுருங்க. உங்களுக்கு வந்து
தவம் பண்ணும்போதுயா
ரெண்டு கண்ணு வந்ததா?
ஆ ஓம் அகத்தீசாய நமக, வாலை சித்தாய போற்றி போற்றி. ஐயா எனக்கு தவம் பண்ணும்போதெல்லாம் இந்த இங்கே வந்து தவம் பண்ணும்போதெல்லாம் கண்ணு மட்டும் போன தடவையும் கேட்டேன், ஐயா சொன்னீங்க அது சிவனோட நெற்றி கண் அப்படின்னு. முதல்ல ஒரு ஒரு கண்ணு வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு லேசாக அந்த ரொம்ப தெரிய மாட்டேங்க, ஆனால் லைட்டாக அந்த சிங்க முகம் மாதிரி முகம் வருது. அதில் ரெண்டு கண்ணும் இன்றைக்கி தெரிஞ்சுது ஐயா. ஆனால் நல்லா உள்ளே போகவே முடியல, அது ஏதோ ஓடுது மண்டைக்குள்ளே.
ரெண்டு கண்ணு இங்கே எல்லாருக்கும் தெரியும் தவத்தில்.
ஆ தெரியுது ஐயா. அதான் இன்னைக்கு
தவ சித்தி ஆகையில ரெண்டு கண்ணு தான் முதல்ல வரும்.
கண்ணு தான் வருது.
ஆமாம், அது எல்லாருக்கும்,
அது கொஞ்ச நேரத்தில் கலையுது, ஆனால் வருது.
அது
கண்ணை மூடுனா அந்த கண்ணு மட்டும் நல்லா அழகாக வருது.
எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு பார்த்துருக்கேன். ரெண்டு கண்ணு எல்லாருக்கும் வரத்தான் செய்யும், எனக்கும் வரும்.
ஓ
என்ன, அந்த ரெண்டு கண்ணு முதல்ல தெரியும்.
தெரியுது.
கனிவான பார்வை,
ஆ அந்த ஒரு மாதிரி நல்ல ஒரு அன்பான ஒரு தெய்வீகமான கண்ணுய்யா, நம்ம சாதாரண மனித கண் இல்லை அது.
சாந்தமாக இருக்கும். அந்த பார்வையை ஒத்து நோக்கணுன்னா அது அது அந்த கண்ணு வந்து எல்லாருக்கும் வரும்.
அதான்
நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் பார்க்காங்க அந்த ரெண்டு கண்ணை.
பார்த்துருக்கோம்.
அது சிவசபையோட அது உயர்வான தரிசனம்.
கண்ணா அதான்.
அது அது அகத்திய பெருமான் என்னன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி. ஆ
கனிவாக இருக்கும், நம்மளே பார்க்காத மாதிரி இருக்கும்.
பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆறு அப்படி அப்படியே தவ நிலையில் பார்க்காத மாதிரி இருக்கும்.
கலர் கலராக அந்த ஏழு உலகம் போகிற அப்படி போகுது. அதில் கண்ணும் தெரியுது ஐயா, அப்படி வருது.
அது யாருன்னு சொல்லுவாங்க அகத்திய பெருமான். அதுக்கடுத்து நீங்கள் உங்களுக்கு வந்து குண்டை இந்த இது சுழிமுனை.
சுழிமுனையில் அகத்தியன் நமக வாழைச்சித்தர் பாதம் போற்றி. முதல்ல சுழிமுனையில் முதல்ல ஒரு ரவுண்டு மட்டும் தெரிஞ்சுது. இப்போ அதை சுற்றி இன்னொரு ரவுண்டு தெரியுது. அதுக்கப்புறம் கீழே பச்சை கலரு ஒரு ட்ரிப் வந்தது. அடுத்தாப்புல ப்ளூ கலர், இந்த ரெண்டும் மாறி மாறி வந்துருந்தது.
சரி சரி, அந்த இது சுழிமுனை எலும்புப்படுது தட்டி அது அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். வேற எதுவும் கேட்கணுமா? ஆன்மீக விஷயம்
ஆக்சுவலாக நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது வணக்கம் சொல்கிறதுக்கு பதிலாக அகத்தீச நமகன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சொல்லியாச்சா?
அது ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆமாம், போன்லையும் சொல்லியாச்சு.
Right right.
நல்ல விஷயந்தான் அது. அகத்தீசாய நமகன்னு சொல்லலாம். போனில் சொல்லிக்கிடும் பார்க்கல. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்னு எதிராளி சொல்லத மாதிரி அப்படி அவங்க அங்கே சொன்னாங்க, அது வச்சாங்க. ஓம் அகத்தீசாய நமகன்னு சொல்லலாம். எதிரில் உள்ளவங்க ஓம் அகத்தீசாய நமகன்னு சொல்லிட்டு போகலாம். நல்ல விஷயங்கள்லாம். அதான் அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்வோம்.
உயர் சபையாம் உன்னத பிரபஞ்ச மகாசபையில் வண்டல்வனம் என்னும் அற்புதமான திருத்தலமாய் திருமகா சிவதலமாய் விளங்கிய இத்தலத்திலிருந்து ஏற்றம் கொண்ட சபைதனிலிருந்து உயர் கிளை சபை கண்டு கிளை சபையில் நல் இல் சபையாய் இல்லறமதை நல்லறமாய் மேற்கொண்ட அற்புதமான உறவு நிலை அனைத்து நிலைகளையும் சிவசபையோடு இணைத்து நின்று தாரை வார்த்த தம்பதியர்கள் இருவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவநிலைகளில் ஒவ்வொரு கால திதி பூஜை வேளைகளில் அருள்நிலையாய் சிவசித்தர் பீடமதை பிரபஞ்ச பீடமதை சுற்றி வந்து அமர்ந்து தவம் காண்கையில் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்குரிய சரணாகதி நிலைப்பாட்டின்பால் காட்சிகள் என்பது அருள்நிலையாய் சிவமகா வாலை சித்தனை அவன் திருவடி சிவ திருவடி என்று நினைந்து வணங்கி தவத்தில் அமர்வோர்களுக்கு அற்புதமான காட்சிகள் நடந்தேறி வருகின்றது. அவரவர்கள் உணர்வுக்குள் அமர்ந்தேறி வருகின்றது என்பதை நினைத்து அகத்தியன் அகமகிழ்வோடு ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பெருமகா ஆற்றல் கொண்ட சிவத்தின் திருவடியை தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் மகிழ்வோடு கண்ட அத்தகைய காட்சி நிலை இரு கண்கள் கனிவு நிலை கனிவு நிலை அருள்கனிவு பார்வை நிலையோடு வருகின்ற இருவிழி ஆசி நிலைகள் என்று உரைக்கின்றானே சித்தன். அவ்விழி நிலை எவ்விரு விழிநிலை என்று கூறுங்கள், அது எவருடைய விழிநிலை என்று கூற இயலுமோ? அருட்கனிவு பார்வை, அற்புதமான கனிவு பார்வை. அகத்தியன் விடை கூறிவிட்டோம் அவன் உரையிலிருந்து.
ஓம் சிவமகா வாலைச்சித்தர் கண்கள் அது.
<laughs> பிரபஞ்ச மகா பெருநிலையை தன்னிரு அருள்நிலை ஆற்றல் கொண்ட ஆசி வடிவங்களாய் மாற்றி அமைத்திருக்கின்ற ஒரு உயர் உன்னத அற்புதமான சூட்சம விழிகளாய் அமைந்திருக்கின்ற அதி ஆதி இறை தவ நிலையை தன் இரு விழி நிலைகளாய் ஏற்றிருக்கின்ற அற்புதமான விழி நிலைகளுக்கு சொந்தக்காரன் பால திரிபுர சுந்தரியினுடைய வடிவம் தனை தன்னகம் தாங்கியிருக்கும் சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசானின் சூட்சம கண்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்விழி நிலைகள் இரு அருள்விழி நிலைகள் போன்று அது காட்சி அமைந்தாலும் அவ்விரு விழிகளும் ஒரு விழி அது சிவத்தின் நடுவிழி என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மூன்றாவது விழிதனை பார்க்கின்ற அற்புதமான ஆற்றல் ஒரு விழி காண்போரும் இருவிழி காண்போரும் தன் விழி நிலைகளுக்குள் அருள் ஞான நிலைகளை உள்ளுக்குள் வைத்து சித்தனை காண்பவர்கள் தவநிலைக்குள் இவ்விழி நிலைகள் எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் உரைத்தான் சித்தன். சிவசபையை நாடி வருவோர்கள், சிவசபையை தேடி வருவோர்கள், சிவசபை சீடர்களாக வலம் வாருங்கள். சீடர்களாக வலம் வருபவர்கள் உள்ளுக்குள் எவ்வித ஏற்ற இறக்க நிலையில்லா சராசரி நிலை கொண்டு சபையோடு பயணிக்க என்று உரைத்தான் சித்தன்.
அவ்வாறு சபையோடு சாராத சபை சாரா நிலை கொண்டவர்கள் சபை சாராமல் சென்று விடுங்கள், சபை சாடி நின்றால் எது உங்களை நாடி நிற்கும் என்று உரைத்தான் சித்தன். அவ்வாறு நாடி நிற்கின்ற நிலை எதுவென்றும் உரைத்தான் இச்சீடன் என்றும் அகத்தியன் கூறுகின்றோம். அந்நிலை ஆதி கைலாய சிவ இறை பெருமகா பேழை கிடைத்த நாள் முதல், சித்தன் உருவாகிய தொடக்க நாள் முதல் அந்நிலை நடந்து கொண்டேறி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதை உணர்ந்தோர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள், உணராதவர்கள் உளறிக் கொண்டிருக்கின்றார்கள். உளறல் நிலை உதறல் நிலையாக அது மாற்றமடைந்து அது இவன் உரைத்தவாறு பிரபஞ்சத்தில் இல்லா நிலையாக மாற்றம் எடுக்கும் என்று அகத்தியன் உரைத்து அற்புத ஆற்றல் கொண்ட சிவசபையிலே அந்நிலைதனை மாற்று நிலைதனை அகத்தியன் பின்னுக்கு தள்ளி ஆசி நிலைகளை முன்னுக்கு வைக்கும் அற்புதமான நல்லாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் யாம். அற்புத நிலையாய் தன் நெற்றி சுழுமுனையில் தெரிந்த அத்தகைய நிலை தவநிலை ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் முன்னேறி ஒவ்வொரு நிலை கொண்டு அது உயர்வதில்லை. சபைதனிலே அமர்ந்த மாத்திரத்தில் சிவசபையை சிவசித்தனை உயர் சிவம் என்றெண்ணி அமர்கின்ற பொழுது உச்ச நிலையில் காண்கின்ற சுழுமுனை நிலை என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அது சிறு சிறு அருள் வடிவங்களாய் அது பெருக்கமிட்டு அப்பெருக்கம் ஒரு நிலையாய் சுருக்கமிட்டு நெற்றி சுழுமுனையில் அமர்கின்ற அற்புதமான காட்சி அது. அது அருள் வளையம். உமது சுழுமுனையை சுற்றி சித்தன் இடுகின்ற அருள் வளையம் அது சூட்சமமாய் எங்கு சென்ற பொழுதும் அவ் அருள் வளையம் உமை காத்து நிற்கும். எத்தகைய அருள் நிலை வளையத்தோடு நீர் வலம் வருகின்ற பொழுது, எத்தகைய இடர் இன்னல் நிலை வருகின்ற பொழுதும் சமயோஜித நிலை கொண்டு அதனை கையாளுகின்ற அற்புதமான சித்த நிலை தவழும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். எவ்வித நிலைக்கும் இகலோகத்தில் இருக்கும் நிலைக்கும் அச்சப்படாத அற்புதமான ஆற்றலினை வழங்குகின்றது அருள் தவ சுழுமுனை பேராற்றல் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.